நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் சினிமா துறைக்கு வந்து 50 ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாடும் விதமாக பிளாக் ஷிப் யூடியூப் நிறுவனம் வந்து ஒரு சிறப்பான தரமான சம்பவம் ஒன்று செய்ய போகிறாங்க. வரும் நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 50 நாட்கள் 50 மணி நேரம் 50 வருட கொண்டாட்டம் அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்களுக்காக ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, Anbulla thalaivarukku அப்படின்னு சொல்லி. தினசரி ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா தலைவரை பற்றிய பல தகவல்கள், நம்ம தெரியாத தகவல்களாக இருக்கட்டும் அல்லது தலைவரோட ரசிகர்களோட அனுபவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அதில் சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ரசிகர்களும் அதில் பங்கேற்க போகிறாங்க, நிறைய திரைப்பிரபலங்களும் அதில் கலந்துக்க போகிறாங்க. இது எல்லாத்தையுமே பிளாக் ஷிப் நடத்துகிறாங்க. ஏற்கனவே பிளாக் ஷிப்பில் superstar ku salute அப்படின்னு தொடர்ந்து 50 மணி நேரம் பேசி விக்னேஷ்காந்த் வந்து ஒரு சாதனை படைச்சிருந்தார். அதற்காக தலைவர் Rajinikanth அவர்களே விக்னேஷ்காந்துக்கு கூப்பிட்டு வாழ்த்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க, நன்றியும் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து Anbulla thalaivarukku அப்படின்னு தொடர்ந்து 50 நாட்கள் இந்த நிகழ்ச்சியை ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக நடத்த போகிறாங்க. இந்த நிகழ்ச்சி ஒரு மாபெரும் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் பிளாக் ஷிப் டீமுக்கு.